வெள்ளிக்கிழமை காலையில் வளங்களையும் நலங்களையும் தர வேண்டி இந்த நாளை நம்ம ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி எட்டு புள்ளி எட்டு வரிசையில் ஒரு பூக்கோலம் போட போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான Kolam, பிகினர்ஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம். இந்த சைடும் அந்த சைடும் மூணு புள்ளியை விட்டுட்டு நடுவில் இருக்கிற ரெண்டு புள்ளியில் அந்த பூவை வரைய ஆரம்பித்தோன்னு சொன்னாக்கா கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நாலு பக்கமும் அந்த பூவை வரைஞ்சிட்டு மீதி இருக்கிற அந்த மூணு புள்ளியை நம்ம விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல கோடு போட்டு அங்கே ஃப்ளவர் இருக்கிற மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன்ஸ்க்காக வளைவுகளை போட்டுட்டு அந்த கோலத்தை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நாலு பூவையும் போட்டுட்டா நடுவில் ஒரு வட்டம் ஃபார்ம் ஆகும். எல்லா பூவுக்கும் நடுவுலையும் ஒரு வட்டத்தை சின்ன வட்டம் போட்டுக்கலாம். அதே மாதிரி நடுவுலையும் சின்ன வட்டம் போட்டு கோலத்தை முடிச்சுக்கலாம். அங்கங்கே ஷேடிங்ஸ் பூவுக்கு எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டோன்னு சொன்னாக்கா பார்க்கவே இன்னும் அழகாக ஆகிடும் Kolam. ரொம்ப ரொம்ப ஈஸியான Kolam. இது போல் நிறைய புள்ளி கோலங்கள் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Have a nice day.